வணக்கம். சில ஊடகங்களை பார்க்கும்போது நமக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. உலகநாயகன் கமல்ஹாசன் ஊர்லேயே இல்லை. அவர் ஃபாரின் போய் ஒரு வாரம் ஆச்சு. இப்போ 4ஆம் தேதி தான் அவர் ரிட்டர்ன் ஆகிறாரு. அதுக்குள்ளே அவர் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு டைரக்டர்லாம் இப்போ புதுசாக ஒருத்தர் வந்துட்ட மாதிரியும், அஸ்வத் மாரிமுத்துங்கிற ஒரு கமல் தயாரிக்கும் ரஜினி நடிக்கும் படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஆர்வம் நமக்கு புரியுது. ஏன்னா புதிதாக செய்திகளை கொடுத்து தங்களுடைய ஃபாலோவர்ஸை அதிகமாக்கணுங்கிற ஆர்வம் யாருக்குமே உண்டு. அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் அதை கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சொன்னால் நல்லது. ஆனால் இதில் உறுதிப்படுத்திக்கிற அளவுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே RKFIக்கு வந்து தினசரி நிறைய டைரக்டர்ஸ் வர்றாங்க, பல காரணங்களுக்காக வர்றாங்க. சில விடுபட்ட வேலைகள், அதாவது கதை கேட்கல், திருத்தங்கள், இதை மாதிரி பணிகளில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்கள. அவங்க வர்றாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வச்சுட்டு அடுத்த படத்தை இவர் தான் இயக்க போகிறாருன்னு சொல்லி இப்போ புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க அஸ்வத் மாரிமுத்தை. சரி, அவங்களுக்கு கிடைச்ச செய்தி கரெக்டாக இருந்தால் நமக்கு நல்லது தான். நம்ம ஒன்றும் அதை மறுதளிக்க போகிறதில்ல. சரி, இப்போ 4ஆம் தேதி தான் வர்றாரு இந்தியாவுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன். வந்த உடனே அவர் 4ஆம் தேதி கலந்து கொள்ளப் போகிற ஒரு பெரிய நிகழ்ச்சி எதுன்னு சொன்னால், அமரர் AVM சரவணனுடைய படத்திறப்பு விழா வந்து சென்னையில் வந்து அவங்க ஏவி மெய்யப்பன் அந்த ஆவச்சி ஸ்கூல் இருக்குல்ல, அது அவங்க ஸ்கூலில் நடக்க போகுது. AVM நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு பள்ளியில் நடக்கப் போகிறது. அந்த விழாவில் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞருடைய திருக்குமரன் மு.க. ஸ்டாலின், உலகநாயகன் கமல்ஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 3 பேரும் கலந்துக்கிறாங்க. அன்றைக்கு வந்து மிகவும் மற்றும் நிறைய பேர் வர்றாங்க அந்த விழாக்களுக்கு. திரையுலகமே வருது. இருந்தாலும் இவர்கள் மூணு பேரும் முக்கியமானவர்கள். ஏன்னா AVM சரவணனுடைய அந்த படத்தை, உருவப்படத்தை திறந்து வைக்க போகிறது இவங்க தான். அதனால் அந்த 4ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக அமைய எல்லாரும் கலந்துக்குவாங்க, எல்லாம் சிறப்பாக அமையும். அப்போ ஏதாவது இந்த ஃபாரின் போயிட்டு வந்ததனுடைய நினைவாக சில இவர் ஃபாரின் போகிறாருனாவே ஏதாவது ஒரு புது நிகழ்ச்சிக்கு அங்கே கற்றுக்க போகிறாரு, அங்கே தெரிஞ்சுக்க போகிறாரு, ஒரு ஏற்பாடு பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ஃபாரின் விசிட் வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்குமே தவிர பொழுதுபோக்குக்கானதாக இருக்காது. இந்த தடவை அவர் எதுக்காக போயிருக்காருங்கிறது அவர் வந்து சொன்ன பிறகு தான் தெரியும். ஆகவே இப்போ உலகநாயகன் ஊரில் இல்லை, 4ஆம் தேதி தான் ரிட்டர்ன் ஆகிறாரு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் மோகன்லாலுடைய நடிகர் மோகன்லால், கமல் சாருடைய நெருங்கிய நண்பர், அவருடைய தாயாருடைய திடீர் மறைவு மோகன்லாலை அப்படியே உலுக்கி விட்டுருச்சு. அதனுடைய தாயின் இழப்பின் சோகத்தை பற்றி நன்றாக அறிந்தவர் நம்ம கமல் சார். உடனே அவருக்கு அனுதாப செய்தி அனுப்பிச்சிருக்காரு. கலங்காதே, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் செய்தி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன். ஜேஸ்மின் ரமேஷ்னு சொல்லி ஒரு ரசிகர், கமல் சாருடைய ரசிகர். அவர் வந்து கமல் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது எல்லாராலையும் மறக்க முடியாதது இந்த துரோகங்கிறது. துரோகத்தை மட்டுமா மறக்க முடியாது, காதலையும் கூட தான் மறக்க முடியாது. முதல் காதல் அது தோற்று போச்சுன்னா அடுத்த காதல், இப்படி எந்த காதலையும் மறக்க முடியாது. அதே மாதிரி துரோகத்தையும் மறக்க முடியாது. அவர் வந்து கமல் சார்கிட்ட கேட்குறாரு, உங்களுடைய நினைவில் வந்து முதல் துரோகம் அப்படிங்கிறது இருக்கா, நினைவில் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் முதல் துரோகம், அந்த துரோகம் இந்த துரோகம் இல்லை, பல துரோகங்கள் அப்படியே மனசுக்குள்ளே இருக்குது, ஆனால் அதை பகிர்ந்து கொள்ள முடியாது, அது என்னோடவே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நாகரிகமாக பதில் சொல்லியிருக்காரு. அதை எனக்கு இன்றைக்கி முக்கியமாக இருந்தது. ஏன்னா எப்படிப்பட்ட துரோகங்களையெல்லாம் சந்திச்சிருக்காருங்கிறது கமல் சாருக்கும் தெரியும், அவரை ஒட்டிய நண்பர்களுக்கும் தெரியும், திரையுலக பிரமுகர்களுக்கும் தெரியும். இப்போ அவரே பகிர்ந்து கொள்ள விரும்பலை அப்படிங்கிற போது எனக்கு தெரிஞ்ச சில துரோகங்களை என்னால் சொல்ல முடியலை, பகிர்ந்து கொள்ள முடியலை. ஏன்னா அவரே அதை பகிர்ந்து கொள்ள வேண்டியது இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிற போது நாம ஏன் அதை போய் சொல்லணும்? அவர் ஆழ் மனதில் எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு வலி இருக்குங்கிறது தெரியுமா? சரி, அடுத்து தேசப்பிதா காந்தி இருக்கார்ல, இந்தியாவின் தேசப்பிதா, நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த அப்பா, ஐயா, என்ன வேணாலும் சொல்லுங்கள், அவர் இல்லைன்னா நமக்கு இந்த சுதந்திரம் கிடைக்கிறது இப்போ கிடைச்சிருக்காது. இன்னும் பல தியாகங்கள், சர்வபரி தியாகங்கள்லாம் செஞ்ச பிறகு வேணால் பிற்பாடு கிடைச்சிருக்கலாம், கிடைக்காதுன்னு இல்லை. ஆனால் அவர் எடுத்த ஆயுதம் இருக்குது பார்த்தீங்களா, கத்தியின்றி ரத்தமின்றி பெற்ற சுதந்திரம்னு சொன்னாலும் பெரிய பேர் இழப்புகள், இரத்த ஆறெல்லாம் ஓடி இருக்கு. ஆனாலும் அவரை பொறுத்த மட்டும் ஒரு அரை நிர்வாண கோமனாண்டியாகத்தான் உலகுக்கும் தெரிந்தார், நமக்கும் தெரிந்தார். அந்த அளவுக்கு இந்திய மக்கள் வறுமைப்பட்டு கிடக்கிறார்கள், அவர்களுக்கே போதிய உடுத்துவதற்கு துணி இல்லைங்கும் போது எனக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லி ஒரு அரை நிர்வாணமாக தெரிஞ்சார். அவர் வாங்கி தந்த சுதந்திரம் தான் நாம் இன்றைக்கி உட்கார்ந்துக்கிட்டு சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவருடைய தியாகத்தினால கிடைத்த பதவிகளை சிலர் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். யார் அனுபவிக்கக்கூடாதோ அவர்களும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் அதில் வேடிக்கை. இதில் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காரு, காந்தி ஒரு வகையில் சர்வாதிகாரம் தானே, அவர் வந்து இந்த சத்தியாகிரகங்கிறத கண்டிப்பாக இது பண்ணணும், அமுல்படுத்தணும், அகிம்சைங்கிறத பின்பற்றணும்னு கட்டாயப்படுத்தினது அது ஒரு வகை சர்வாதிகாரம் தானே அப்படின்னு யார்கிட்ட வந்து கேட்குறாருன்னா நம்ம கமல் சார்கிட்ட வந்து கேட்குறாரு ஒருத்தர். அதுக்கு அவர் சொன்னார், காந்தியினுடைய பெயரால் இயங்கி வந்த 100 நாள் வேலை திட்டத்தின் பேரை மோடி அரசு நீக்கிருச்சு. இந்த மோடி அரசு எதனுடைய அடிப்படையில் யாருடைய உதவியில் இயங்கி வருகிறதுங்கிறது தெரியும். RSS, Rashtriya Swayam Sevak என்கின்ற ஒரு துரோகமான ஒரு சிந்தனையுள்ள, துரோக சிந்தனையுள்ள ஒரு கும்பல். அவர் கட்சியை சார்ந்த நாதுராம் கோட்சேங்கிறவர் தான் மகாத்மா காந்தியை சுட்டு கொண்டவர். இந்த ஹேராம் படத்தின் மூலமாக நினைவூட்டியவர் உலகநாயகன் கமல்ஹாசன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேள்வி, அதாவது காந்தி சர்வாதிகாரம் அப்படின்னு இந்த சம்மந்தப்பட்ட கேள்வி வரும்போது ஏன் ஏன் அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவர் காட்டிய நிறையை, அவர் கட்டி காத்த தர்மத்தை அகற்றும் வழி இந்தியாவில் இருக்கும்போது அவர் ஏன் மறுபடியும் கொன்னுக்கிட்டு இருக்கீங்க? அவர் ஏற்கனவே செத்துட்டார். அவர் கட்டி காத்து நமக்கு தந்த அந்த சலுகைகளெல்லாம் அகற்றும் உரிமை இருக்கும்போது இருக்குல்ல, சில பேருக்கு இருக்குல்ல, இந்த தேச துரோக சக்திகள்னு ஆட்சிக்கு வரும்போது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கும்ல. இப்போ எவ்வளோ நாடுகளில் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் இப்போ நம்ம நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை அவர் நாசுக்கா சொல்கிறாரு. எதுக்காக அவர் செத்து போயிட்டார், அவருக்கு எதுக்கு, அவரை எதுக்கு மறுபடியும் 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 சுட்டு கொண்டுக்கிட்டே இருக்கீங்க, விட்டுருங்கய்யா அப்படின்னு ரொம்ப விரக்தியோட உலகநாயகன் கமல்ஹாசன் பதில் சொல்கிறார். அதாவது இப்போ ஒரு சிலர் கேட்டாங்க, கமல் சார் வந்து இந்த கல்வி சார்ந்த பணிகள்லேயே அவர் விழா நடத்துகிறாரு, ஏன் அவர் அரசியல் சார்ந்தோ மற்ற எதோ சார்ந்தோ விழாக்களை நடத்துறதில்ல அப்படின்னு சிலர் கேட்டிருக்காங்க. அதுக்கு கமல் சார் அப்போவே சொன்ன பதில் என்னென்னா, நான் வந்து 8ஆம் வகுப்பு பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்கலை, வெளியேறிட்டேன். வெளியேறி நான் நடிக்க வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் என்னுடைய முயற்சியினால் ஒரு நடிகனாக, நல்ல நடிகனாக வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது என்னுடைய முயற்சியும் என்னுடைய திறமையும் தான் காரணம்.
அதே நேரத்தில் நான் பின்பற்றியது யாரைன்னா ஈரோட்டு தந்தை, ஈரோட்டு கிழவர் பெரியாரை தான் நான் பின்பற்றினேன். அவரை பின்பற்றிய காரணத்தினால தான் என்னுடைய 13 வயசுலேயே நான் பூணூலை அறுத்து எரிஞ்சிட்டேன். பார்த்து எல்லாருமே சத்தம் போட்டாங்க, ஆச்சார பிராமணன் நீ வந்து பூணூலை அறுத்தெறியலாமா அப்படியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னார்னா, டே நீ செஞ்சது தப்புன்னு நான் சொல்ல வரலை, நீ ஏன்டா பூணூல் அறுத்தேன்னு உன்னை அடிக்க வரலை, அதுக்கு தண்டனை கொடுக்க வரலை, என்னையவே என்னுடைய சின்ன வயசில் நானே என் பூணூலில் என் குடுமையை, உச்சி குடுமையை அறுத்து எறிஞ்சிட்டு கிராப்பு வச்சுக்கிட்டேன். அப்போவே என்னை இந்த பிராமணர்கள் அவங்கெல்லாம் என்னை தள்ளி வச்சாங்க, குடும்பத்தை தள்ளி வச்சாங்க. அதையெல்லாம் எதிர்த்து நான் வளர்ந்துருக்கேன், வக்கீலாக இருக்கேன், என் பிள்ளைகளும் நல்ல படிப்பு படித்து உயர்ந்த பதவிகள் இருக்காங்க. நீயும் ஒரு நல்ல நடிகனாக வரணும்னு எனக்கு ஆசை, அதை நீ வந்துக்கிட்டு இருக்க, அதனால் அதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் இன்றைக்கி மாணவர்களுக்கு எது அவசியமோ அதை, அந்த கல்வி, அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கல்வியில் சிறந்தவர்களை அழைத்து பாராட்டுகிறேன், விளையாட்டில் சிறந்தவர்களை அழைத்து பாராட்டுகிறேன். இது என்னுடைய அடிப்படை குணம். இதுக்கு இதை வச்சு நான் அரசியலில் வளரணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு இருந்திருந்ததுன்னா நான் அரசியல் விழாக்களும் நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொன்ன பதிலை உங்களுக்கு நினைவூட்டுறேன். நாளைக்கு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.